அனைவருக்கும் ஆடி கிருத்திகை நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் முருகனுடைய அருள் பெருகட்டும். நான் வந்து வேல்மாறல் வந்து எப்படி வேல்மாறல் வந்து உலகளவில் பிரசித்தி பெற்றதாக இருக்குது. அந்த வள்ளிமலை சச்சிதானந்த திருப்புகழ் சுவாமிகள் வந்து அருணகிரிநாத சுவாமிகள் வந்து பாடி அருளிய அந்த வேல் வகுப்பின் பதினாறு அடிகளை தான் அவர் வந்து வேல்மாறலை அறுபத்தி நான்கு அடிகளாக்கி முன்னும் பின்னும் வருமாறு வந்து மடக்கி தொகுத்து வந்து வேல்மாறல் என்ற மகாமந்திர நூலாக தொகுத்திருக்கிறாரு. இதை வந்து நிறைய பேருக்கு சந்தேகம், இதை வந்து தொடங்கும் போது எப்படி படிக்கணும், இதை வந்து எப்படி வேல்மாறலை முடிக்கணுன்றதை அடியன் வந்து சொல்ல போகிறேன். உண்மையிலேயே இது வந்து வள்ளிமலை சச்சிதானந்த திருப்புகழ் சுவாமிகள் தொகுத்தது. இந்த வள்ளிமலையினுடைய ஆசிரமத்திலேயே வந்து இதை வாங்கினது. இது இது வந்து எப்படி படிக்கணும்னா, சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் என்ற மாணிக்க வாசக பெருமானுடைய கருத்துக்கேற்ப இந்த வேல்மாறலை படிக்கும்போது வந்து பிழை இல்லாமல் பொருள் உணர்ந்து வந்து படிக்கணும். ஆனால் ஒரே ராகத்துலேயும் படிக்கலாம், வெவ்வேறு ராகத்தில் வந்து படிக்கலாம். ஆனால் அந்த வேல்மாறல் வந்து நம்மை பாதுகாக்கும் கவசம் போன்றது. முருகனுடைய ஞான சக்தியை வந்து ஞான சக்தி வந்து நமக்கு அளிக்கக்கூடியது. இது வந்து எப்படி படிக்கின்றத முறையை மட்டும் இந்த அடியான் வந்து சொல்கிறேன். இது வந்து தொடங்கும் போது என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு வந்து கணபதி துணை, கணபதியினுடைய துதி சொல்லணும். திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை வேலும் மயிலும் துணை என்று கூறிவிட்டு, அடுத்தது வந்து கந்தர் அலங்காரத்தில் வந்து இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி வந்து தொகுத்துருக்கிறாரு. வேல்மாறல் வந்து தொடங்குவதற்கு முன்னாடி எந்த பாக்களை ஓத வேண்டும், அதை மாதிரி வேல்மாறல் வந்து முற்று முடித்து விட்ட பிறகு வந்து எந்த பாக்களை வந்து ஓத வேண்டும் என்று வந்து இந்த சச்சிதானந்த சுவாமி வந்து முறையாக வந்து இதில் கூறியிருக்கிறாரு. அது வந்து ஃபஸ்ட்டு கணபதி துதி சொன்னோமா, அடுத்து வந்து வேலும் மயிலும் துணை என்று கூற வேண்டும். அதுக்கு அடுத்தது வந்து கந்தர் அலங்காரத்தில் வந்து மிக சிறப்பு வாய்ந்த விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இதை சொல்லிட்டு வந்து திரும்பவும் வேலும் மயிலும் துணை என்று கூற வேண்டும். திருப்பி அதை சொல்லிவிட்டு வந்து அதே கந்தர் அலங்காரத்தில் வந்து தடக்கொற்ற வேல்மொழியிலே இடத்தீர தனிவிடல் நீ வடக்கிற்கெரிக்க புறத்தினின் தோகையின் வட்டமிட்டு கடற்க புறத்தும் கதைக்க புறத்தும் கனக சக்கர திடக்க புறத்தும் திசைக்க புறத்தும் திரிகுவையே. இது இந்த கந்தர் அலங்காரத்தில் வரும். இந்த பாக்களை வந்து சொல்லிவிட்டு வந்து வேலும் மயிலும் துணை என்று கூற வேண்டும். இதை கூறி முடித்துவிட்ட பிறகு இந்த வேல்மாறல் வந்து தொடங்கணும் இல்லையா? அப்போ திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதை வந்து முறையாக பன்னிரெண்டு முறை வந்து ஓத வேண்டும். இதை பன்னிரெண்டு முறை வந்து கூறிவிட்ட பிறகு அதை வந்து முதல் அடி வந்து தொடங்கும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த கோயில் செய்வத்த இதை மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதை சொல்லிட்டு இந்த நான் காட்டுறேன் பாருங்க. இந்த திரு என்று வரும். இந்த ஒவ்வொரு அடியில் சொல்லி முடித்துவிட்ட பிறகு திரு, இந்த திரு என்று ஆரம்பிக்கிற இடத்துல வந்து திரும்ப அந்த அடிகளை வந்து கூற வேண்டும். எந்த அடிகள்? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதை ஒவ்வொரு அடியும் தொடங்கும் போது வந்து திரு திரு என்று ஆரம்பிக்கின்ற இடத்துலெல்லாம் அதனுடைய அடிகளை வந்து அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை என்ற அடியை கூற வேண்டும். இந்த வேல்மாறல் வந்து இந்த அறுபத்தி நான்கு அடிகளும் கூறி முடித்து விட்ட பிறகு முடியும் போது ஓத வேண்டிய பாக்களை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அவர் வந்து கூறியிருக்கிறார். அவர் வந்து அவருடைய ஆசிரமத்திலேயே வள்ளிமலையிலேயே தங்கி செய்த வேல்மாறல் உண்மையாக எப்படி ஓத வேண்டும் என்ற முறைகளையும் முடிக்கும்போது சொல்ல வேண்டிய பாக்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது வந்து சொல்லிட்டு முடித்து விட்ட பிறகும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை வெறுத்தனின துளத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை என்று வந்து பன்னிரெண்டு முறை இந்த வேல்மாறல் முடிக்கும் போதும் பன்னிரெண்டு முறை கூறணும். அது கூறி முடித்து விட்ட பிறகு வந்து வேலும் மயிலும் துணை என்றதை நம்ம கூறணும். அதை சொல்லிட்ட பிறகு இன்னொன்று சொல்கிறார். அதை முடித்து விட்ட பிறகு என்ன பாடலை சொ பாடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து கந்தர் அந்தாதி கட்டளை கலித்துறையில் சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேயவன் புந்தி கணிசாசராந்தக சேர்ந்த வெண்ணே சேயவன் புந்தி பணிப்பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதரும் சேதமென்றே வேலும் மயிலும் துணை. இந்த பாடலை பாடிவிட்ட பிறகு அதாவது கோளாறு பாடல் கந்தர் அந்தாதி இது வந்து உண்மையிலேயே சச்சிதானந்த திருப்புகை சுவாமிகள் வந்து எந்த முறையில் வந்து தொடங்கணும், எந்த முறையில் முடிக்க வேண்டும் என்பதை வந்து அவருடைய ஆசிரமத்திலேயே வந்து தங்கி வெளியிட்ட உண்மையான தொகுப்பு நூல்.
இது பாடி முடித்து விட்ட பிறகு வேலும் மயிலும் துணை என்று கூற வேண்டும். அதுக்கு அடுத்ததாக வந்து கந்தர் அலங்காரத்திலேயே வந்து நூலின் பெருமை, அந்த கந்தர் அலங்கார நூலின் பெருமையை சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த பாடலை கூற வேண்டும். சலங்கானும் வேந்தர் தமக்கஞ்சார், சலங்கானும் வேந்தர் தமக்கஞ்சார், யமன் சண்டை கஞ்சார், துளங்கா நரக குடியணுகார், துட்ட நோயணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் ஏனைக்கும், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் ஏனைக்கும், கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. இது வந்து கந்தர் அலங்காரத்தில் இந்த ஒரு நூல் சொன்னாவே போதுமா. அதனுடைய பொருளை அடியான் வந்து ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து சொல்லியிருக்கிறேன். இது சொல்லி முடிச்சுட்டு வந்து வேலும் மயிலும் துணை என்று கூற வேண்டும். இது வந்து கூறிட்டாதான், கூறி சொல்லிவிட்ட பிறகுதான் அடுத்து வந்து இந்த வேல்மாறல் முட்டிற்று. இதை தான் தொடங்க வேண்டிய முறை என்ன, முடிக்க வேண்டிய முறை என்ன, அடியன் வந்து சொன்ன இந்த முறை பிரகாரம் தான் வேல்மாறலை வந்து அடியார்கள் வந்து படிக்கணும். இதை படிக்கிறவங்களுக்கு வந்து மன ஒற்றுமையும் உடல் உள்ள பிணிகளை நீங்கி, அடுத்து வந்து ஏவல் வெள்ளி சூனும் காட்டு சட்டைகள் நீங்கி முருகனுடைய எல்லாம் வல்ல அருளும் கிடைக்கும் என்பதை கூறி அடியேன் இதோடு என்னுடைய உரையை முடித்து கொள்கிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.